Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் 12ஆம் பாசுரம். மைத்தடங்கண்ணி அசோதை வளர்க்கிண்ணா செய்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய கைத்தலங்கள், அதாவது உள்ளங்கையின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது மையணிந்த பெரிய கண்களை உடைய யசோதை பிராட்டி, அவளாலே வளர்க்கப்படுகின்ற கருநெய்தல் பூவினது நிறத்தை போன்ற நிறத்தை உடையனான இந்த கண்ணபிரான், இவனுடைய திருக்கைகளின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அந்த கைத்தலங்கள் எப்படி இருந்தன என்றால், நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள். இதற்கு இரண்டு விதமாக நாம் அர்த்தம் கொள்ளலாம். கண்ணபிரான் சில சமயங்களில் தனது கிருபையினால் சங்கு சக்கரங்களை கைகளில் பிடித்து யசோதைக்கு காட்டுவானாம். அதனால் நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் என்று ஒரு அர்த்தம் கொள்ளலாம். இல்லை என்றால் சங்கு சக்கர ரேகைகளை கொண்ட கைத்தலங்கள் என்றும் கொள்ளலாம். அதனால் அப்படிப்பட்ட கைத்தலங்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள் யசோதை பிராட்டி இப்பாசுரத்தில்.